அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுவரை பார்த்திடாத சூப்பரான வீடியோ தான் நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து முகம் பூரா கரும்புள்ளி நிறையா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மறு வேட்ஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்கின்னோட ஒன்றா ஒட்டிக்கிட்டு தொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, உருண்டையாக திரண்டு அந்த மாதிரி மரு இருக்குங்க. அது எப்படி வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி உங்களுக்கு ஃபேஸில் அங்கங்கே கழுத்தில் முகத்தில் 1 2 இருந்துச்சுன்னா ஈஸியாக வீட்டிலே வந்து 3-4 டேஸில் வந்து உங்களால் அந்த மருவை வந்து அகற்ற முடியும். அந்த ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வெளியில் சன்லைட்டில் எந்த ஒரு ஃபில்டரும் ஆன் பண்ணாமல் ஃபேஸ்க்கு எந்த ஒரு க்ரீமும் போடாமல் நேச்சுரலாக என்னோடய ஃபேஸ் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து கரும்புள்ளிங்க. எனக்கு ஒரு 20 ஏஜில் வந்து அங்கங்கே லைட்டாக கரும்புள்ளியாட்டம் அப்படியே மச்சமாட்டம் இருந்துச்சு. இப்போ எனக்கு 30+ ஆயிடுச்சுங்க. எனக்கு ஏஜ் ஆக ஏஜ் ஆக அதுவும் என் கூட சேர்ந்து வளர்ந்துட்டு இருக்குங்க. எனக்கு என்ன ஒரு பயம்னா 40 ப்ளஸ்லாம் வந்து இன்னும் வந்து உருண்டு திரண்டு முகம் பூரா மிளகு சைஸில் கடுகு மாதிரி தொங்கிட்டே இருக்குமாங்கிற ஒரு பயம். வெளியில் வந்து உருண்டையாக தெரியறதெல்லாம் வந்து இந்த மறுவாயில வச்சு அப்ளை பண்ணி அகற்றிலாம் அப்படிங்கிறனால இந்த ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நல்லா ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. உங்களோட வந்து அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வரத்துக்கு காரணம் 2 ரீசன் இருக்குது. ஒன்று வந்து ஜீனு, இன்னொன்று வந்து நமக்கு அந்த ஏஜில் வந்து சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடம்புல நமக்கு சரியில்லாமல் இருக்கிறது வெளியில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அது மாதிரி தான் எனக்கு வந்து இந்த கரும்புள்ளி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி எனக்கு 20 ஏஜ்லாம் பெருசாக தெரியலைங்க. இப்போ வந்து எனக்கு முகம் பூரா ரொம்ப அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்குது. சரின்ட்டு பின்னாடி முதுகில் கழுத்துலாம் வந்து உருண்டு திரண்டு விழுகிற சைஸில் இருக்குது. சரி அதை வந்து அகற்றிடலாம் அப்படின்ட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க. அங்கே லேசர் பண்ணி தான் எல்லாமே எடுக்க முடியும்ட்டாங்க. அப்புறம் நாட்டு மருந்து கடைக்கு அங்கே போய் கேட்கும் போது இதெல்லாம் வந்து லேசர் தான் பண்ணணும் அப்படின்னு அங்கேயும் சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வலினா பயங்க. அதனால தான் நான் ஆஸ்பத்திரிக்கெலாம் அணுகாமல் இருந்தேன். சரி வீட்டிலே வந்து இந்த மருந்து வந்து நான் கேள்விப்பட்டேங்க, மரு ஆயில். இதுக்கு பேர் வந்து வார்டேஷன். ஃபோட்டோ பிடிச்சி மீசோ அமேசானில் போட்டால் கூட வந்துருங்க. இல்லாட்டி உங்கள் ஊர் லோக்கல் மெடிக்கல் ஷாப்பில் கூட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மருந்தோட விலை வந்து 90 ரூபாங்க. இது எப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு ஷீட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கண்டிப்பாக நம்ம படிச்சுட்டு தான் அந்த மருந்தை வந்து நம்ம யூஸே பண்ணணுங்க. எது எதுக்கு இந்த மருந்து வைக்கணும், எது எதுக்கு இந்த மருந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த மருந்து உண்மையிலே பயனுள்ள மருந்துங்க. உங்களுக்கு முகத்தில் இது மாதிரி மருவலாக இருந்து எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மருந்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க அந்த மருந்தை பார்க்கலாம். நம்ம ஆஸ்பத்திரியில இன்ஜெக்ஷன் பாட்டில் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் இந்த மருந்து கொடுத்துருக்காங்க. கண்ணாடி பாட்டிலில். இது ஓப்பன் பண்ணி 1 மந்த்துக்குள்ளே யூஸ் பண்ணணுங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தா அதோட வீரியம் குறைஞ்சிரும். இந்த மரு ஆயிலை வந்து நல்லா குலுக்கிக்கணும். ஏன்னா வந்து மேலே கெட்டியாகவும் சாரிங்க அடியில் கெட்டியாகவும் மேலே தண்ணியாகவும் இருக்கும். நல்லா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கிட்டா மருந்து வந்து ஈவனாக இதாயிருங்க. இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணணும். அலுமினியம் மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. கையில் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம்தான். ஒரு திருப்பிலி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் நம்பி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ வாங்க இந்த மருந்தை எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து பின்னாடி முதுகு சைஸு நல்லா மிளகு சைஸுக்கு வந்து அந்த மரு வந்து இருக்குங்க. அந்த மருவை சுற்றிலும் நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மருந்து வந்து ஸ்கின் பேன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மரு மேலே இந்த மருந்தை வச்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு 2 செகண்டுக்கு வந்து கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும். அது தாங்கக்கூடிய எரிச்சல்றாங்க, ரொம்பலாம் அதிகமாகலாம் இருக்காது. ஏன்னா அந்த ரெத்த ஓட்டத்தை கட் பண்ணி அந்த மரு வந்து கட் ஆகிறப்ப நம்ம ஸ்கின்னுக்கும் அந்த மருந்துக்கும் ரத்த ஓட்டம் கட் ஆகிறப்ப அந்த மரு மேலே வந்து லைட்டாக நமக்கு எரியிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டாங்க, நார்மல் தான். கொஞ்ச நேரத்தில் அந்த எரிச்சல் அடங்கிரும். அப்புறம் வந்து நமக்கு அந்த மரு வந்து விழுந்துருங்க. அந்த பாட்டிலே வந்து நமக்கு 2 பிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கம்மியான அமௌண்ட்டில் தான் நம்ம வந்து அந்த மருந்தை வந்து எடுக்கணுங்க. இப்போ என்னோட கழுத்துக்கிட்ட இருக்கிற மருவில் சுற்றிலும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு, மரு மேலே இல்லைங்க, நம்ம ஸ்கின் மேலே தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா தெரியாதனமாக பட்டுட்டாலும் நம்ம உடனே தொடச்சி எடுத்துடலாம், ஸ்கின்னுக்கு எந்த பாதிப்பும் ஆகாது. நம்ம மரு மேலே மட்டும்தான் இந்த மருந்தை வந்து வைக்கணுங்க. பாருங்களேன், அப்படியே லைவாக காமிச்சிருக்கேன். அந்த மரு மேலே அந்த மருந்தை வச்சாச்சுங்க. எனக்கு வந்து இது பெரிய மருங்கிறனால எனக்கு வந்து 1 வீக் ஆச்சுங்க. 3 நாள் வைக்காமல் விட்டுட்டேன். 11வது நாள் வந்து எனக்கு விழுந்துருச்சுங்க. எனக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து நான் அது மேலேயே வைக்கவும் எனக்கு வந்து கொஞ்சம் காயமாய்ப்பட்டுருச்சு. இப்போ அந்த மருவும் எனக்கு விழுந்துருச்சு. அதிலே போட்டிருப்பாங்க, காலையிலையும் நைட்டும் நீங்கள் தொடர்ந்து 3 நாளைக்கு வச்சிங்கன்னா மரு வந்து விழுந்துரும் அப்படின்னு. நான் ஒரு 7 நாளைக்கு தொடர்ந்து வச்சவும் எனக்கு லைட்டாக கொஞ்சம் காயமும் அதுக்கப்புறம் வைக்கலைங்க. புண்ணு வந்து எனக்கு ஆற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தானாக விழுகிற மாதிரி பக்கெல்லாம் இருக்கவும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். 3 நாள் காஞ்சதுக்கப்புறம் அந்த மரு வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்காக விழுந்துருச்சுங்க. லைட்டாக எனக்கு பெரிய மருவாக இருந்தனால கொஞ்சம் காயமும் ஆயிருச்சு. அந்த இடத்துல லைட்டாக பெயின் இருந்துச்சுங்க. தாங்கக்கூடிய வலி தான். நார்மலாக எங்காச்சும் இடிச்சுக்கிட்டா வலிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வலி தான், ரொம்ப பெருசாலாம் கிடையாதுங்க. எனக்கு வந்து இந்த மரு வந்து எனக்கு அப்பப்போ வலி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா என் முடி போய் சிக்கிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த மரு வந்து விழுகவும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. மரு விழுந்த உடனே அந்த இடத்துல தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த காயமும் ஆயிருச்சு. நார்மலாக என் ஸ்கின் மாதிரியே அதுவும் வந்து தோல் வந்து நல்லா மூடிருச்சுங்க. உங்களுக்கு வந்து முகத்தில் சின்ன சைஸ் மருவெலாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து எனக்கு கழுத்தில் தொடர்ந்து 3 மரு இருக்குங்க. ஒன்று குட்டி, மீடியம், ஒன்று ஸ்மால் சைஸில். நல்லா பெருசாக இருக்கிற மருவுக்கு வந்து நான் அப்ளை பண்ணேன். இது வந்து எனக்கு 3 நாளையில் விழுந்துருச்சுங்க. காலையிலையும் நைட்டும் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கிளென்சிங் மில்க் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அந்த மருவை சுற்றிலும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மரு மேலே அந்த மருந்து அப்ளை பண்ணிவிட்டு படுத்தேங்க. ஒரு 3 டேஸ்லேயே வந்து இந்த சின்ன மரு எனக்கு விழுந்துருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே பதிலளிக்கிறேன். இந்த மருந்து வந்து நான் ஆன்லைனில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நீங்களும் ஆன்லைனில் போய் மருவாயில் வார்டேஷன் போடுங்க, உங்களுக்கு மருவாயில் கிடைக்கும். ஈஸியாக வீட்டிலே வந்து இந்த மருவை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம ரிமூவ் பண்ண இடத்துல அந்த மருவை வந்து வளராதுங்க. ஏன்னா வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வேரோட விழுந்துடுறனால.